உப்பு தண்ணி பாயிற இடத்துல விதை விதைச்சாலும் சரி, இல்லை அப்படின்னா நாற்றை வந்து நடவு பண்ணாலும் சரி, அந்த இடத்துல விதையோ நாத்தோ வந்து கருகி போயிடுது, செத்து போயிடுது அப்படின்னு இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து நமக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த உப்பு தண்ணி பாயிற இடங்கள்ல உப்போட அளவை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வழிமுறை என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட இதை ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம அதை எப்படி ப்ராக்டிக்கலாக செய்யறது, அதாவது நிஜ வாழ்க்கையில் அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம கிட்ட ஒரு ஒரு லிட்டர் தண்ணி இருக்கு, நூறு கிராம் உப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் நூறு லிட்டர் தண்ணி இருக்கு, நூறு கிராம் உப்பு இருக்கு. இந்த ஒரு லிட்டர் தண்ணியில நூறு கிராம் உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே உப்பு வந்து கரிக்க ஆரம்பிக்கும் நம்ம தண்ணியை குடிக்கிறப்ப. ஆனா இந்த நூறு லிட்டர் தண்ணியில அதே நூறு கிராம் உப்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு அது பெரிய அளவுல ஒரு டிஃப்ரெண்ட்டை தெரியாது. நம்ம தண்ணியை குடிச்சாலும் அது நார்மல் தண்ணி மாதிரி தான் இருக்கும். தண்ணியோட அளவு அதிகரிக்கிறப்ப உப்போட செறிவை வந்து நமக்கு வந்து பெருசா தெரியுறதே கிடையாது. இதே இதை நம்ம வந்து பயிருக்கும் பயன்படுத்த முடியும். இப்ப நம்ம கிட்ட இருக்கிற போர்வெல்ல வர்ற தண்ணி உப்பு தண்ணியா இருந்தாலும் நமக்கு பக்கத்துல வேற ஏதாவது ஒரு நன்னீர் ஆதாரம், ஒரு குளமோ ஒரு ஏரியோ ஒரு ஆறோ பக்கத்துல இருக்கு அப்படின்னா நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறப்ப இந்த போர்வெல்ல இருந்து வர்ற தண்ணியையும் இந்த ஆத்து குளம் இதுல இருந்து வர்ற தண்ணியையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி பயிருக்கு கொடுக்கறப்ப நமக்கு உப்போட செறிவு அப்படிங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் குறையுது. இதனாலையும் நம்மளால அந்த உப்போட செறிவை வந்து நம்மளோட போர்வெல்ல இருக்கிற தண்ணியை வந்து குறைக்க முடியும். இப்ப இது எல்லாருக்கும் சாத்தியப்படாது. ஆஹ் இதை எப்படி நம்ம வந்து எல்லாருக்கும் பயன்படுத்துற மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, மழைநீர் சேகரிப்பு. மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம மழைநீர் சேகரிப்பை செஞ்சு அது மூலமா நம்மளோட உப்பு தண்ணியோட அளவை குறைக்க முடியும். ஆஹ் பட் ஆனா இந்த மெத்தட் அப்படிங்கிறது வந்து பக்கத்துல நன்னீர் ஆதாரம் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நன்னீர் ஆதாரம் இல்லாதவங்களுக்கு இது பெருசா பெரிய அளவுல இது ஒத்து வராது. ரெண்டாவது வழிமுறை, ஒரு உரத்தை பயன்படுத்தி உப்போட செறிவை வந்து நம்மளால குறைக்க முடியும். என்ன உரம் அப்படின்னு கேட்டா ஜிப்சம் தான். இந்த ஜிப்சத்துல பாத்தீங்க அப்படின்னா கால்சியம் வந்து ரொம்ப அளவுல இருக்கு, அதிக அளவுல இருக்கு. இப்ப இந்த கால்சியமை வந்து நம்ம மண்ணுல பயன்படுத்துறப்ப ஒரு ஏக்கருக்கு உப்பு தண்ணி வந்து உங்களுக்கு உப்போட ஈசி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, ஒரு ரெண்டெல்லாம் தாண்டி இருக்கு அப்படின்னா ஏக்கருக்கு இரநூறுல இருந்து முந்நூறு கிலோ அளவுக்கு ஜிப்சத்தை வயல்ல நீங்க பயன்படுத்துங்க. எதுக்காக இந்த ஜிப்சம் அப்படின்னா, இப்ப உப்பு தண்ணியில பாத்தீங்க அப்படின்னா சோடியம், சோடியத்தோட அளவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப இந்த கால்சியம் அதிகமா உள்ள ஜிப்சத்தை போடுறப்ப அந்த சோடியம் இருக்க வேண்டிய இடத்த இந்த கால்சியம் போய் நிரப்பும். இதனால சோடியம் அயனிகள் வந்து விடுபடும். இதை நீங்க தண்ணி ஓடுற ஓட்டத்தோட இந்த சோடியம் வந்து வயலை விட்டு வெளில போகும். இது மூலமாகவும் உங்களால உப்போட செறிவை குறைக்க முடியும்.
சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஜிப்சம் போட்டீங்க அப்படின்னா உப்போட செறிவு அப்படிங்கிறது குறையும். ஸோ இப்போ நான் இதை ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் மெத்தட், உங்களுக்கு பக்கத்துல வேற ஏதாவது ஒரு நன்னீர் ஆதாரம் இருக்கு அப்படின்னா அந்த நன்னீர் ஆதாரம், அதாவது ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி வேற ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க அந்த போர்வெல் தண்ணியோட அந்த ரெண்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி பயிருக்கு கொடுக்குறப்ப உப்போட செறிவு குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, ஜிப்சத்தை போடுறது மூலமா உப்போட செறிவை குறைக்க முடியும். ஸோ இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்மளால உப்பு தண்ணியில இருக்கிற உப்போட செறிவை நம்மளால குறைக்க முடியும். ஸோ உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு மெத்தடாவது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம கிராப்ஸ் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.